ஸ்ரீ குருபியோ நம. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்திரா அத்தியாயம் ஐம்பத்தி அஞ்சு. குரு சரித்திரா முடிஞ்சிடுத்து. கானுகாபுரம் வந்து எங்கே இருக்குங்கிறத பார்த்தோம் போன அத்தியாயத்தில். கானுகாபுரம் வந்து கர்நாடகாவில் குல்பர்காங்கிற மாவட்டத்தில் அப்ஜல்பூர் தாலுக்காவில் கானுகாபுரம் இருக்குது. அங்கே போய் எப்படி வழிபடணுங்கிறத இந்த அத்தியாயத்தில் பார்க்க போகிறோம். சங்கமத்தில் நீராடி அஸ்வத்த மரத்தை வலம் வந்து வழிபட்டு சங்கமேஸ்வரரை வழிபடணும். அதுக்கப்புறமா எட்டு தீர்த்தங்களில் நீராடி தீர்த்த கரையில் இருக்கக்கூடிய சிவமூர்த்திகளை வழிபடணும். இறுதியில் மன்மத தீர்த்தத்தில் நீராடி கல்லேஸ்வரருக்கு ருத்ராபிஷேகம் செஞ்சுட்டு சனீஸ்வர பகவானுக்கு தைலாபிஷேகம் செய்யணும். ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள் கோவிலில் பாதுகைக்கு அவருடைய அவருடைய பாதுகைக்கு கேசரின்னு சொல்லப்படுற வாசனை பொருள்னால் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஸ்ரீ குரு கானகாபுரத்துலேருந்து மறையிறதுக்கு முன்னாடி மதிய நேரத்தில் நான் அங்கே பிக்ஷைக்கு வருவேன்னு சொல்லியிருக்காரு. தன்னுடைய பக்தர்களுக்கு அவர் வாக்குறுதி கொடுத்துருக்கிறதுனால அந்த ஊரில் இருக்கிற மக்கள் மத்தியான நேரத்தில் பிக்ஷை இடுறதை வழக்கமாக வச்சுருக்காங்க. பக்தர்கள் ஏழை, பணக்காரன், ஜாதி மத வேறுபாடு எதுவுமே இல்லாமல் ஐந்து வீடுகளில் பிக்ஷை பெற்று உண்பது இங்கே தனி சிறப்பாக இருக்குது. ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் அத்தியாயத்தில் ஸ்ரீமத் பாகவதத்தில் பதினோராவது ஸ்கந்தத்தில் அவதூத பிராமணர் ஒருவர் எம் யதுமன்னனுக்கு உபதேசம் செஞ்சுட்டு அவனுக்கு இளவயது தோற்றம் தந்தார்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த அவதூத பிராமணர் தத்தாத்திரேயர் தான் அப்படின்னு பல அறிஞர்களால் அறுதியிட்டு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த அத்தியாயத்தில் சொல்லியிருக்காங்க. இங்கே அவதூதன் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு சின்ன விளக்கம் தேவைப்படுறது. அவதூதன் அப்படின்ற சொல்லுக்கு முற்றும் துறந்தவன் அப்படின்னு பொருள். அதே மாதிரி மேலோட்டமாக சொல்லணும்னா அந்த அர்த்தம் சரியாக தோன்றினா கூட சற்று ஆழ்ந்த ஆராய்ச்சி முற்பட்டால் அபூர்வமான பொருள் செறிந்த சொல் இது அப்படிங்கிறது தெரியும். அ அப்படின்னா ஆனந்தத்தில் திளைப்பவன், வ அப்படின்னா வர்த்தமான காலங்கள்னால, அதாவது நிகழ்காலம் போ இறந்த காலம் அந்த மாதிரி காலங்களில் விழிப்போட செம்மையாக செயல்படக்கூடியவர். தூ அப்படிங்கிற வார்த்தைக்கு ஞானத்தினால அஞ்ஞானத்தை வேரோட துரத்த துரத்தி களைபவர். த அப்படிங்கிற வார்த்தை தத்துவ சிந்தனை வயப்பட்டவர். அ அப்படிங்கிற வார்த்தை அக்ஷர தத்துவத்தை முழுவதும் அறிந்தவர், சொல்லோடு செயலும் தெரிந்தவர் அப்படின்னு அர்த்தம். வ அப்படிங்கிறது திரும்ப வரேண்யம், அதாவது வணக்கத்திற்குரிய மதிப்பிற்குரிய பூர்ணத்துவம் பெற்றவர். தூ அப்படின்னா திரும்ப தூண்டிலில் மாட்டிக்கொள்ளாமல் எல்லா விதமான பந்தங்களையும் துண்டித்தவர். த அப்படின்னா தத்துவமசி அப்படின்னு சொல்லக்கூடிய மகா வாக்கியத்தின் பொருளையும் தான் அனு அனுபவிப்பது அப்படின்னு மற்றவர்களுக்கும் விளக்குபவர் அப்படின்னும் இந்த அர்த்தப்படுறது. மொத்தத்தில் அவதூதர்னா உலகியல் வாழ்க்கையில் நாட்டம் இல்லாமல் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற உயரிய நோக்கோடு இருக்கக்கூடியவர். அந்த நோக்கத்தோட சாதனைகளில் ஈடுபட்ட சில சுத்த ஆத்மாக்களை தான் அவதூதர்கள்னு சொல்கிறாங்க. அவர்கள் உடலை ஒரு பொருட்டாகவே கருத மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் இதனுடைய உண்மையான நிலை. அருணகிரிநாதர் தன்னுடைய கந்தர் அனுபூதியில் முருகப்பெருமான வேண்டி நின்ற எல்லாம் அற என்னை இழந்த நலம் என்பதும் இந்த தனி வயப்பட்ட அவதூத நிலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அத்தியாயம் இந்த இடத்துல முடியாது.
இப்படி ஸ்ரீ குரு சரித்ரா குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும் இல்லாமல் எல்லா விதமான ஒரு நல்ல காரியத்துக்கும் நம்ம வந்து இந்த குரு சரித்ராவை படிச்சுட்டு அதை ஆரம்பித்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் குரு சரித்ராவை எல்லாருமே வாங்கி படிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய குரு சரித்ராவுடைய மொத்த வீடியோவும் மொத்த அத்தியாயங்களும் நம்மளுடைய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. உங்களுக்கு படிக்க முடியலன்னா அந்த ப்ளேலிஸ்ட்டில் போய் ஒவ்வொரு அத்தியாயமாக கூட நீங்கள் கேட்கலாம் டைம் இருக்கும்போது. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். அநேக நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.